எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஸ்வீட் பொட்டேட்டோ டேக்கோ தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. ஸ்வீட் பொட்டேட்டோவை வச்சு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டீமரில் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். கொதிச்சதுக்கப்புறமா ஒரு ஸ்வீட் பொட்டேட்டோவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 15 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா குக் ஆகிடும். அது 15 மினிட்ஸ் தான் ஆகும் குக்கிங் டைமு. ஒரு நைஃப் உள்ளே வச்சு பாருங்கள், குத்தி பாருங்கள். அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவில் ஈஸியாக இறங்கிச்சு அப்படின்னா குக் ஆகிடுச்சு. அப்புறம் தோலெல்லாம் சீவிட்டு ஸ்மாஷ் பண்ணிவிட்டு அதில் துருவன கேரட் ஒன்று, ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்குனது, 3 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது, கொஞ்சமாக கொத்தமல்லி நறுக்குனது, அப்புறம் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு மிளகாய்த்தூள். நான் தனி மிளகாய்த்தூள் சேர்க்கல, குழந்தைங்களுக்கு பண்ணுறதுனால காஷ்மீரி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் போல் அரிசி மாவு, 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இது ரெண்டும் மஸ்ட்டுங்க, அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் நல்லா பைண்டிங் ஆகிறதுக்காக இது. அப்புறம் பெப்பரை க்ரஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றலாம் தேவையில்லை. அவ்வளோதான். இதை நான் மொதல் நாள் வந்து ஈவினிங்கே பண்ணதுனால ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இப்போ மறுநாள் காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. இப்போ ஒரு தவாவில் கொஞ்சமாக ஆயில் ரிசில் பண்ணிவிட்டு பேட்டி மாதிரி போட்டு எடுத்துக்க போகிறேன். ஸ்வீட் பொட்டேட்டோ ஆல்ரெடி குக் பண்ணி எடுத்ததுனால ரொம்ப ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு பக்கமும் ப்ரௌன் ஆன உடனே எடுத்துடலாம். இப்போ ஒரு தோசை தவாவில் சப்பாத்தி இல்லைன்னா டாட்டிலா ராப் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி டாட்டிலா ராப் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ரெண்டு பக்கமும் ப்ரௌன் ஆக விட்டுட்டு அதுக்கப்புறமா நடுவில் வந்து ரெண்டு பேட்டியை வச்சுட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. டேக்கோ மாதிரி அப்போ தான் இருக்கும். அடியில் அப்புறம் ரெண்டு left side and right side வந்து கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் திருப்பி திருப்பி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம டேக்கோ ரெடி. ஸ்வீட் பொட்டேட்டோவில் பண்ணது ரொம்பவே ஹெல்த்தியும் கூட, குழந்தைங்களுக்கும் சாப்பிட நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இது கூட புட்டிங் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு நான் இன்றைக்கி lunchbox packing பண்ணியிருக்கேன். இது நமக்கு சாப்பிடும்போது கொஞ்சமாக கெச்சப் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்றதுனால நான் பேக் பண்ணல லஞ்ச் பாக்ஸில். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி. Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.